Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ரெண்டு நாள் vlog தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் டெய்லி ஒரு ட்ரிங்க் குடிச்சிட்ருக்கேன். மோஸ்ட்லி ஒரே ட்ரிங்க் தான் ரெகுலராக குடிப்பேன். நடுவில் வந்து இந்த ட்ரிங்க் தான் நான் வந்து குடிச்சிட்ருக்கேன். அது என்னன்றதை உங்ககிட்ட காட்டுறேன். ஆனால் ஒன்று கூட ஸ்பூனில் நிற்க மாட்டேங்குது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஒரு ஸ்பூன் சீரகமும் நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அதை நான் வடிகட்டி குடிச்சிட்டேன். ஸோ இது நல்லாவே வெயிட் ரெடியூஸ் ஆகும். நீங்கள் குடிச்சிட்ருக்கீங்க, வெயிட் லாஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில், அதான் அந்த டே காலையில் பார்த்தீங்கன்னா, ஏன்டா நம்ம இவ்வளோ வேலை செய்ய ஒத்துக்கிட்டோன்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. ஏன்னா நான் அன்றைக்கி வந்துட்டு சாம்பார் வச்சுட்டு, சாப்பாடு வச்சுட்டு, வாழைக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு மசாலா, பூரி, அதுக்கப்புறம் சட்னி, தேங்காய் சட்னி, இத்தனையும் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்கு நானே வந்து ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டேன்னா நானே வந்து இவங்க கே கே சரி பண்ணி கொடுத்துறேன், சரி பண்ணி கொடுத்துறேன் சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டேன். இதில் சத்துமா வேறு சைடில் பாருங்க. காலையில் ஃபஸ்ட்டு எழுந்திரிச்சோடனே அந்த ட்ரிங்க்கு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு, அது கொஞ்சம் சூடாக இருந்துச்சு, ரொம்ப சூடாக இருந்துச்சு. அதனால் அதை ஓரமாக வச்சுட்டு காலையில் எதை எதை ஊற வைக்கணுமோ அதெல்லாம் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் சத்து மாவு, அரிசி எங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு கப்பு யூஸ் பண்ணால் அந்த கப்பை வேறு காணாமல் போயிடுச்சு. அதனால் இந்த டம்ளரில் போட்ட பாருங்க, எனக்கு அளவு தெரியாமல் கம்மியாக போட்டுட்டேன். அதனால் மத்தியானம் இன்னொரு வேலை, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு பத்தாமல் மத்தியானம் வேறு சாப்பாடு வடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஒரு விஷயம் நமக்கு காணும்னா நமக்கு எவ்வளோ வேலை இழுத்துட்டு போகுது பாருங்க. அதுக்கப்புறம் புளி, த பருப்புக்கு தேவையான புளி எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக வந்துட்டு குடிச்சிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து லெமனு புழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் வே வேணும்னா நமக்கு வந்துட்டு ஹனி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறும்னே லெமன்னா போடாமல் அதை கொதிக்க வச்சிடலாம். அதை மட்டுமே நம்ம போட்டு அப்படியே குடிச்சிட்டு கிளம்பிடலாம். அது வாக்கிங் போகிறீங்கன்னா வாக்கிங், இல்லை வீட்டில் எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா எக்ஸசைஸு. ஹெவியாக பண்ணாமல் நான் என்ன தெரியுமா பண்ணுறேன், ரொம்ப ஹெவியெல்லாம் பண்ணுறது கிடையாது இப்போலாம். இந்த ட்ரிங்க்கு குடிக்கிறது காலையில் வந்துட்டு அதான் வாட்ச் வாங்கி கொடுத்துருக்காங்களா, அந்த வாட்சில் ஒரு மூணாயிரம் இல்லை மூணாயிரத்தி ஐநூறு கவுண்ட் எப்படியாவது வர மாதிரி நடக்கிறது. காலையில் திரும்ப அதே ஈவினிங் வந்துட்டு ரிப்பீட்டட் மூணு ஒரு நான் இவனுங்க வந்துடுறானுங்க, வந்துட்டு கொஞ்ச நேரம் விளையாட போகிறாங்க. அந்த கேப்பில் நான் வாக்கிங் போயிடுறது. போயிட்டு நாலரைலேருந்து இல்லை அஞ்சரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும் ஒன் ஹவர் வந்துட்டு ஒன் ஹவரில் அரை மணி நேரம் தான் நடப்பேன். மீதி அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் அங்கே சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பேன். நடந்த களைப்பாயிடுமா, அதனால அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து இருந்துட்டு அதை வாக் இதுக்கு போயிடுவேன், அரைவு கிரவுண்டு கிட்ட போயிடுவேன். அதுதான் நமக்கு வந்துட்டு ஃபுல் ஒரு அந்த கிரவுண்டை ஒரு ரவுண்டு ஃபுல்லாகவே சுற்றிட்டு வந்தாலே ஆயிரம் ஸ்டெப்ஸ் வந்துடும். அதனால் ஒரு ரெண்டு ரவுண்டு மூணு ரவுண்டு நம்ம நடந்தாலே, ஏன்னா அது ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வச்சிங்களா, ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து உட்காந்தா உட்காந்து ஆகணும், வேறு வழி கிடையாது, பாதியில் வர முடியாது. அந்த மாதிரி தான் நமக்கு வந்துட்டு, அதாவது வாக்கிங் வந்து போகணும், வாக்கிங் பேருக்கு போகிறோம் அப்படின்றவங்க அப்படின்ற அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்களா என்ன மாதிரி, அவங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி கிரவுண்ட் வந்துட்டு ஒரு நல்ல இது. ஏன்னா உள்ளே நுழைஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், அது ஃபுல்லாக சுற்றிட்டு தான் வரணும். வேறு இன்னும் ஊற வச்சுட்டு இருக்க பாருங்க, உருளைக்கிழங்கு அந்த பக்கம் எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனேன். எனக்கு இதனாலேயே டைம் எடுத்துக்கும். ஏன்னா நான் இவ்வளோத்தையும் செய்யும்போது என்ன செய்வேன்னா, சீக்கிரமாக வந்துடணும். மூவாயிரம் ஸ்டெப்பில் ரெண்டு ரெண்டே ரவுண்டு தான் நடந்துட்டு வந்துடுவேன். ஏன்னா மூணு ரவுண்ட் நடந்தேன் அப்படின்னா ஏழு மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. ஏழு மணி ஆச்சுன்னா அவங்க எட்டரைக்கு கிளம்பிடுவாங்க, வீட்டிலேருந்து எட்டரைக்கு கிளம்பிடுவாங்க. ஒன்றரை மணி நேரத்தில் வந்துட்டு இந்த ரெண்டு அடுப்பில் எல்லாத்தையும் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம் ஒன்றரை மணி நேரத்தில். ஆனால் ரெண்டு அடுப்பு வச்சுட்டு என்னால் செய்ய முடியல. அதனால அடுத்த வாட்டி வந்துட்டு கரெக்டாக கண்டிப்பாக வந்துட்டு கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஒரு மூணு பர்னர் இருக்கிற மாதிரி நாலு ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதனால தான் கடைசியாக வாங்காமல் விட்டாச்சு. நாலு ஒரு வேளை நம்ம மூணை வாங்கிட்டு ஃப்யூச்சரில் இன்னும் நாலு பர்னர் வாங்கிருக்கலாமோ அப்படின்னு நமக்கு தோணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்து மூணு போதும். ஏன்னா நாலு அளவுக்கு மாற்றி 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 கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ மூணே போதும். அதனால் மூணு வாங்கலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன், மூணு பர்னரு. இப்போ நீங்கள் நிறைய பேர் மூணு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. கிளாஸ் இல்லாமல் சில்வரில் யூஸ் பண்ணுறீங்கன்னா எது நல்லா இருக்குது, இப்போ எது வரைக்கும் நல்லா இருக்கு? எல்லா ஸ்டவ்வும் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கும். பேருக்கு ஏற்ற, அதாவது பிராண்டுக்கு ஏற்ற அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் அதிகம். இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணுற நல்லா இருக்குப்பா அப்படின்னா அது எது சொல்வீங்க, எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் எல்லாத்தையும் செஞ்சுட்டே இருந்தால் வாழைக்காய் வந்துட்டு மோஸ்ட்லி வாழைக்காய் பொறுத்த வரைக்கும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஆனால் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இதை தவிர வேறு எந்த டைப்பில் செஞ்சு கொடுத்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு வாழைக்காய் வேறு எப்படி செய்யறதுன்னே தெரியல. ஸோ அந்த பக்கம் வாழைக்காய், இந்த பக்கம் வந்து சாம்பார், அதுக்கப்புறம் பருப்பு. அதை ஃபஸ்ட்டு நம்ம பருப்பை முதல்ல வேக வச்சு தனியாக எடுத்துட்டேன். அதை கொஞ்சம் லைட்டாக கடைஞ்சிட்டு அந்த கப் அந்த காய்கறியெல்லாம் வேக வச்சு அதில் வந்து சாம்பார் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து மாவு வேறு பிசையணும். ஆனால் காலையில் வந்துட்டு நமக்கு எப்பயுமே பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி தோசை தான். இட்லி தோசையை தவிர நம்ம பூரி சாய்ஸுக்கு போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து லெமன் சாதம் இல்லை தயிர் சாதம் இந்த மாதிரி சாதத்தில் முடிச்சிடணும். ஏன்னா எல்லாமே வந்து நமக்கு பெரிய பெரிய வேலையாக இப்படி சாம்பார்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய வேலை. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், நிறைய பேருக்கு அது என்னவா பருப்பை வேக வச்சு காய வேக வச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது பெரிய வேலை. ஸோ உருளைக்கிழங்கு நான் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நான் இதுக்கு அப்படியே சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சீரகம் இல்லை கடுகு எதுனாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வெங்காயம் இப்போ உருளைக்கிழங்கு பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அதை வதங்கக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு அடுத்த ஸ்டேஜ் வரைக்கும் பண்ணதுக்கப்புறம் இதில் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு, இதில் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உடச்ச கடலை உடச்ச கடலை இருக்குல்ல, அது நல்லா பவுடர் ஆக்கியா தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்ற மா சாப்பிடுவோம்ல உருளைக்கிழங்கு, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போலாம் வந்து இதுதான் ட்ரை பண்ணுறது. இவங்களுக்கு உருளைக்கிழங்கே பிடிக்காது. வெறும் இந்த மாதிரி பூரி செஞ்சால் அதுக்கு சட்னி ஒருத்தன், சாம்பார் ஒருத்தன். ஆ இப்போ தான் தெரியுது சா பூரிக்கு வந்து நான் ஏன் இப்போ சாம்பார் அன்றைக்கி சூஸ் பண்ணேன்னா இதுதான், இப்படி தான் சொல்லி என்னை வந்துட்டு என்னை தலையாட்ட வைக்கிறாங்க. பொறுமையாக சாப்பிட்டாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பூரியும் வந்து நல்லா சூப்பராக வந்திருந்தது. பெரியவன் எப்பயுமே பூரி அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு சாப்பிடுவான். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலேயே போயிடுச்சு. சின்னவன் ரெண்டை தவிர என்றைக்குமே சாப்பிட்டதில்ல, அன்றைக்கி மூணு சாப்பிட்டான். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, இன்றைக்கி நம்ம செஞ்சது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்துட்டு அடுத்த நாள் இது மதியம் வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கீரை உருவுற வேலை வந்துச்சு எனக்கு. எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மா கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நிறைய கீரை இருந்துச்சு. ஸோ உருவி வச்சுட்டோம் அப்படின்னா கீரை பொரியல் ஒரு நாள், கீரை சூப்பு ஒரு நாள் சொல்லிட்டு அப்படியே அந்த டைமுக்கு உரிய உருவ தேகல் தேவையில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம உருவி வச்சோம் அப்படின்னா உருவாமல் அப்படியே குச்சியோடு வச்சுட்டோம்னா இலையெல்லாம் உதிர்ந்துருது. அது ஒரு நல்ல ஐடியா நம்ம உருவுறதுக்கு. ஆனால் என்ன ஆகுதுன்னா குச்சியோடு விழுந்துறதால அது ரொம்ப கடுப்பாக இருக்குது, பொரியல் செய்ய முடியாது. மற்றபடி சூப்புக்கெல்லாம் நம்ம அந்த குச்சியோடு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எழுந்திரிச்சிட்டு வேறு ஒரு ட்ரிங்க். இந்த ட்ரிங்க் வந்து ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன், வீடியோலையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இது வெந்தய, இது தனியா, அதுக்கப்புறம் ஓமம், சோம்பு, சீரகம், பட்டை, இஞ்சி இதெல்லாம் இடித்து போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெமனு, ஹனி இதெல்லாத்தையும் கலந்து குடிச்சோம். இது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அன்றைக்கி டே ஃபுல்லாக சாப்பிட்டா, அதாவது எக்ஸசைஸ் பண்ணாமல் அதை காலையில் குடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக எவ்வளோ ஹெவியாக சாப்பிட்டாலுமே வந்துட்டு உங்களுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் வச்சிருந்த ஒரு வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த வேலை பார்த்துட்ருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலாடை பாலாடை வந்து சேர்த்து வச்சுருந்தேன். ஸோ அதில் வந்து நெய் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டு டப்பா ஃபுல்லாக பாலாடை சேர்ந்துருச்சு எனக்கு. அதனால் சரி நெய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நெய்யும் காலி ஆயிடுச்சு, அதனால் நெய் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ் கட்டி நிறைய சேர்த்து வச்சுட்டேன். அதில் செஞ்சால் நமக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிடும், திரி திரியாக வராது, டக்கு டக்குன்னு உருண்டு வந்துடும் வெண்ணெய். ஆனால் இந்த வாட்டி அவ்வளோ ஐஸ் கட்டியும் அவ்வளோ தண்ணியும் வச்சுமே எனக்கு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு, பத்தலை. திரும்ப திரும்ப ஐஸ் கட்டி கொஞ்ச நேரம் வச்சு வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் ஐஸ் வாட்டர் வச்சு வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு பாத்திரம் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அந்த ஐஸ் க்யூபோடு போட்டு நம்ம நம்ம ஒரு நாலஞ்சு பல்ஸ் விட்டாலே போதும், நல்லா வெண்ணெய் திரண்டு வந்துடுது. நான் முதல்ல என்ன செய்வேன், எனக்கு இந்த ஐடியாவே தெரியாது. ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு நார்மல் தண்ணியில் அதை போட்டு எவ்வளோ நேரம் மிக்சியை வந்து ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டுவேன். ஆனால் மிக்சியுமே சூடாயிரும்ல. ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட் ஐடியா பார்த்தீங்கன்னா, இப்படி வெண்ணெய் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் ஐஸ் க்யூப் போட்டு இல்லை ஐஸ் வாட்டர் போட்டு இப்படி பண்ணால் நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிருது. ஸோ இது வேறு என் பையன் வேறு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். யாதவ் தான் இங்கே எப்படி நெய் ரெடி பண்ணுறது, எப்படி நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அவனுக்காகவே வெயிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு செட்டில் வந்து உருட்டி இப்படி வெண்ணெய் எடுத்து வச்சுட்டேன். செகண்ட் செட்லேயும் வெண்ணெய் எடுத்து வச்சுட்டேன். ஆனால் வந்து தண்ணி பத்தலை. சரி அவன் வர வரைக்கும் அவனும் பார்க்கணும்னு சொன்னானே, வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஐஸ் வாட்டர் ஊற்றி வச்சுட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நெய் விற்கிற விலைக்கு இந்த மாதிரி பாலாடையை வேஸ்ட் பண்ணாமல் நான் இப்படி எடுத்து வைக்கிறதால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இந்த நெய்யில் கடைசியில் ஒரு சொதப்பல் நடந்துருச்சு. அதுக்கு காரணமும் இந்த பசங்க தான். ஆனால் என்ன தான் சொல்கிறாங்க, நீ தான் ஒழுங்காக செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சேன், எல்லாமே பக்கத்துல இருந்து பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு வேலைக்காக வெளியே போயிட்டு வந்த பாருங்க, அதுக்குள்ளே வந்துட்டு என்ன, ஏன்னா நான் செஞ்சது பார்த்தீங்கன்னா சட்டியில் செஞ்சேன். சட்டியில் நெய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் செஞ்சேன். அது நெய் எப்பயுமே சட்டி கொஞ்சம் சூடு இருந்துக்கிட்டே இருக்கும்ல, அதில் வந்து எனக்கு கோல் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து வடிகட்டி வச்சதுக்கப்புறம் நெய்யை தேடிட்டு இருக்கேன். ஏன்னா நெய் வந்து ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இது வந்து யாரோ கேட்குறேன், இது என்ன சாக்லேட் நெய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஸ்மெ தீஞ்சு போ, அது அந்த க அந்த என்ன சொல்கிறது, இந்த அடியில் பார்த்து இது ஆகும் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஸ்மெல் நெய்யில் சுத்தமாக வரும், நெய் ஸ்மெல் தான் நல்லாவே வருது. ஆனால் அந்த கலர் ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இது பாருங்க, மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்து சுடுத்து இது வந்து நம்ம தண்ணி மாற்றி மாற்றி பண்ணி இந்த தப்பெல்லாம் நான் முன்னாடி செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு பர்ஃபெக்டாக எல்லாமே வந்துருச்சு. முதல்ல என்ன செய்வேன், இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு அந்த தண்ணியில் ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிட்டு அவ்வளோதான், எடுத்து டேரெக்டாக சேர்த்துருவேன். அது என்ன ஆகும் அப்படின்னா அந்த நெய் வந்துட்டு ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துகிட்டே இருந்துச்சு. நெய் ஸ்மெல் மாதிரியே இல்லை, வேறு மாதிரி ஸ்மெல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நல்லா வாஷ் பண்ணணுன்றது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தண்ணி வச்சு ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அந்த வெண்ணெய் எடுத்து போட்டோம் அப்படின்னா லைட்டாக தான், ரொம்ப லைட்டு, நார்மல் வாட்டரில் கொஞ்சம் லைட்டாக பால் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கலரில் இருக்கும், அவ்வளோதான். அது அது வரைக்கும் நமக்கு அந்த க்ளீனிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக நெய் வந்து ஸ்மெல்லோடு இருக்கும். இல்லைன்னா வேறு மாதிரி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஏன்னா இது ஸ்டார்டிங் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த நெய் எப்படா வேஸ்ட் பண்ணவும் மனசு வரல, அந்த நெய் எப்படா காலியாகும்னு சொல்லிட்டு அதை நான் பார்த்துட்டே இருந்தேன். ஸோ மீ மீதி இருக்கிற அந்த பால் மாதிரி இருக்கிற தண்ணி வந்து குடிக்க முடியாது. ஏன்னா இது மோர் தான் இருந்துச்சுன்னா மோரில் நான் எடுத்திருந்தேன், தயிர் வச்சு எடுத்திருந்தேன் அப்படின்னா அதை நம்ம குடிச்சிடலாம். இது வந்து பாலடையில் எடுத்ததால் அது மீதி இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் எடுத்து போய் செடிக்கு ஊற்றிட்டேன். அது நல்லாவே செடி நல்லா வளரும் பாருங்கள். ஃபுல்லாகவே இந்த மாதிரி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கலர் நல்லா தெளிவானதுக்கப்புறம் தான் நான் வந்து நெய் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த நெய்யை பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்வீட்டும் பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோங்க. நேற்று சிறுபருப்பில் ஒரு ஸ்வீட் செய்ய சொன்னான் யாதோ. நாங்கள் வந்துட்டு ரீல்ஸ் பார்த்துட்டே இருந்தப்போ எங்களுக்கு வந்துச்சு லட்டு மாதிரி, சிறுபருப்பு லட்டு மாதிரி வந்துச்சு. இது எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடு அப்படின்னா அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணேன். அந்த நெய்க்கு நெய் அந்த நெய் போட்டு தான் செஞ்சேன். ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எதுவும் பெருசாக டிஃப்ரெண்ட்லாம் தெரியல. கலரை மட்டும்தான் என்னை வந்து ரொம்ப இதெல்லாம் நெய்யா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சட்டியில் போட்டுட்டு அது அந்த இதுவாகும்ல ஃபுல்லாக திரிஞ்சு கரைஞ்சி வராத வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்துட்டே இருந்தான். ஓடி வந்து ஓடி வந்து பார்த்தான், ஓ இப்படி தான் வருமா இப்படி தான் வருமான்னு சொல்லிட்டு பட்டர் கொஞ்சம் எடுத்து வைக்கலாமான்னு பார்த்தேன். சரி, பட்டர் வந்து அந்த அளவுக்கு யூசேஜ் கிடையாது. நான் இந்த பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சால் அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் பட்டர் யூஸ் பண்ணுறது. ஸோ வெண்ணெயை மட்டும் எடுத்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் என் கையில் இருக்கிறது எல்லாருக்கும் வா வாயில் தடவி விட்டேன். எல்லாரும் கொஞ்சம் லிப்ஸில் தடவிட்டு இருந்தாங்க. வெண்ணெய் பொதுவாகவே ரொம்ப நல்லது, நார்மலாகவே சாப்பிட்லாம். இது டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருந்துச்சு. அது ஒருமே ஒரு டேஸ்ட்டும் இல்லாமல் நல்லா வழுக்கு வழுக்குன்னு போச்சுல. அதெல்லாம் இவனுங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு இருந்தானுங்க. நல்லா இருக்குது பட்டர் நல்லா இருக்குது அப்படின்னுட்டு இருந்தானுங்க. இந்த வரைக்கும் இந்த மாதிரிலாம் நல்லா வந்துருச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் நான் ஒன்றும் ஆஃப் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் ஃபுல்லாகவே இந்த நுரையா இருக்கும்போது மேபி இந்த நுரையா இருக்கிறதால எனக்கு அது அடியில் அடி பிடிக்க தெரியலையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் கல்லுப்பு போட்டுட்டேன், முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே போட்டுட்டு முருங்கைக்கீரையை போட்டுட்டேன். அதை ஆல்ரெடி உரிச்சு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது ஒரு கை நிறைய எடுத்து போட்டுட்டு அந்த சலசல படங்கன்னு ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். ஆஃப் பண்ணி விட்டுட்டு இந்த கேப்பில் தான் நான் என்ன பண்ணிட்டு வெளியே போயிட்டேன். என் பையன் கூப்பிட்டுட்டே இருந்தான்னு சொல்லிட்டு பெரியவன் கூப்பிட்டுட்டு இருந்தான். வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஃபுல்லாக வடிகட்டி பார்த்ததுக்கப்புறம் ப்ரௌன் கலர் இருந்துச்சு. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.